இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா வந்து எலுமிச்சம்பழம் பிடிக்கலான்னு வந்துருக்கிறேன். ஸோ இதான் பார்த்தீங்கன்னா எங்களோட எலுமிச்சம்பழம் மரம். பாருங்கள் எவ்வளோ காய் பிடிச்சிருக்கு. இங்கே பச்சையாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காய் இலையும் காய் ஒரே மாதிரி இருக்கிறங்காட்டி கரெக்டாக தெரியாது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா லெமன். இந்த செடி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வந்து இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு எல்லாம் காய் பிடிக்கிறதுக்கு. ஸோ நான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எதை பிடிக்கலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு காய் பிடிக்க போகிறோம். எனக்கு தெரிஞ்சு இதுதான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டாக வரும்னு நினைக்கிறேன். இது லைட்டாக பார்த்தீங்கன்னா எல்லோ ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் எல்லோ ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை பொறிச்சிக்குவோம். பொறிச்சு பார்த்தீங்கன்னா லெமன் ரைஸ் இல்லைன்னா பார்த்தீங்கன்னா வந்து லெமன் ஜூஸ் மாதிரி போட்டு சாப்பிட்லான்னு பிளான் பண்ணிக்கிறேன். இங்கே ஒரு செடி இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா இன்னொரு மரம் இருக்குது எங்ககிட்ட. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி பிஞ்சு வச்சு இப்போ தான் லைட்டாக காயெல்லாம் பெருசாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இடைஞ்சல் இருக்குது. இந்த சைடு ரெண்டு வாரமே பார்த்தீங்கன்னா ஒரு மரம் இருக்கிறங்காட்டி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சூரிய ஒளி இல்லாமல் கொஞ்சம் செடி ஒரு மாதிரி இருக்குது. இந்த மரத்தை நாங்கள் வெட்ட போகிறோம். இது பார்த்திங்கன்னா ஒரு மஞ்சப்பூ மரம். இதையும் பார்த்தீங்கன்னா வந்து வெட்டிட்டுனா இன்னும் கொஞ்சம் நல்லா அந்த செடி நல்லா காய் பிடிக்கும். இதுக்கு தண்ணி பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் எதுவும் ஊற்றுறதில்ல. மேலே பார்த்தீங்கன்னா டேங்க் இருக்குது. இந்த டேங்க்கில் தண்ணி நம்பினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸ்ட்ரா தண்ணி பார்த்தீங்கன்னா விழுகும் ஒரு நிமிஷத்துக்கு. அந்த ஒரு நிமிஷத்துக்கு விழுகிற தண்ணியில் பார்த்தீங்கன்னா இந்த செடி வளர்ந்துருக்கு. இந்த செடி பார்த்தீங்கன்னா வந்து பாத்திரம் கழுவுற தண்ணியில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த செடி வந்திருக்கு. ஸோ வேஸ்ட்டாக தண்ணியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு செடி வச்சுருந்தோம். ரெண்டு செடியுமே பார்த்தீங்கன்னா நல்லா வந்துருச்சு.